ஆ.
ம். ம்ஹும்.
அ. ம். ஆ!
ஏய், என்னாச்சு? ஏன் கத்துற?
ஒண்ணும் இல்லைங்க. சும்மாதாங்க.
அப்படியா? சரி.
ம்ஹ்ம். ம். என்னங்க, இந்தாங்க பால் குடிங்க.
ம். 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 ஆ. ம். ம்.
என்கிட்ட குடுங்க. படுத்துக்கோங்க.
ஆ. ம். ம். ஆ. ஆ.
ம். இந்தா பால் குடி.
ம். நீ பால் குடிச்சிட்டியா?
ஆ, நான் எப்பவோ குடிச்சிட்டேன்.
ம். அப்படின்னா இன்னும் 2 வாரத்துல நான் இங்கிருந்து கிளம்பணும்ல?
ஆ, ஆமாண்டா.
சரி, நான் இங்க இருக்கிற இந்த 2 வாரமும் ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாமா?
ம், சரிடா.
படிக்கிறப்ப நாம 2 பேரும் உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருந்தோம்ல. ஆனா நம்ம வீட்டாளுங்க நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்காததுனால 2 பேரும் பிரியற மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை நம்ம வீட்டாளுங்க மட்டும் நம்ம கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்போம்ல.
அத விட்றா. நீ கொஞ்சம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லன்னா உனக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடும்.
சரி, எனக்கும் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது.
ம்.
சென்னைக்கு எப்பெல்லாம் வரனோ அப்ப மட்டும் நான் உன்னை மீட் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம்டா. இந்த 2 வாரம் மட்டும் நம்ம 2 பேரும் சந்தோஷமா இருப்போம். அதுக்கப்புறமா நம்ம மீட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவருக்கு மட்டும் பழைய மாதிரி பார்வை வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், நம்மளால மீட் பண்ணவே முடியாது. நான் எங்க போனாலும் என் வீட்டுக்காரரு என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும். அதுக்கு தான் இந்த 2 வாரம் மட்டும் நம்ம 2 பேரும் சேர்ந்து ஜாலியா இருப்போம். ஓகேவா?
ம், சரி, எனக்கு அது போதும். அதிகமா ஆசைப்பட்டா பிரச்சனை தான் ஆகும்.
ம்.
சரி, இப்ப நாம ஸ்டார்ட் பண்ணலாமா? <laughs>
வாணி, வாணி, என்ன எப்ப பார்த்தாலும் இந்த ரூம்ல இருந்து சத்தம் வந்துட்டு இருக்கு? எங்க இருக்க நீ? நீ இங்க தான் இருக்கியா? வாணி,
ஆ, நான் இங்க தாங்க இருக்கேன்.
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு இந்த ரூம்ல கொஞ்சம் பொருள்லாம் எடுக்க வேண்டியிருந்தது. அதான் வந்தேன்.
அதுக்குன்னு எவ்வளோ நேரம்? நான் அங்க தூங்க போய் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகுது. அப்படி இங்க என்னதான் தேடிக்கிட்டு இருக்க?
இல்லங்க, நான் இப்பதான் இந்த ரூமுக்கே வந்தேன்.
அது இருக்கட்டும், இந்த ரூம்ல யாரு கூடயோ நீ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
இல்லங்க, நீங்க டிவி ஓடுற சத்தம் கேட்டு கன்ஃப்யூஸ் ஆயிட்டீங்களோ என்னமோ.
இல்ல இல்ல, எனக்கு இங்கிருந்து தான் யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
ஐயையோ! என்னடா இது?
ஏய், ஏதாவது பேசி சமாளி. போ,
என்ன பண்றது?
இங்க யாரோ ஆம்பளை பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சு. யாராவது இங்க இருக்காங்களா?
அதெல்லாம் இங்க யாரும் இல்லைங்க. உங்களுக்கு அப்படி தோணுதோ என்னமோ.
இல்ல இல்ல, எனக்கு இந்த ரூம்ல இருந்து சத்தம் கேட்டுதுன்னு சொல்றேன்ல. இங்க இருந்து தான் யாரோ பேசுற மாதிரி எனக்கு சத்தம் கேட்டுச்சு. அது இருக்கட்டும் வாணி, நீ எங்க தான் இருக்க?
ஐயையோ!
ஏதாவது சொல்லு. ம்.
நான் இந்த பக்கமா இருக்கேங்க.
ஆ, சூப்பர்.
கண்ணுல அடிபட்டதுலேருந்து உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு போல இருக்கு. அ அ தேவையில்லாம நீங்களே ஏதோ நெனச்சு குழம்பிக்கிறீங்க.
ஆ
நீங்க இந்த பக்கமா வாங்க. நான் உங்கள பெட்ரூம் கூட்டு போய் படுக்க வைக்கிறேன். எல்லாம் சரியாயிடும்.
இல்ல வாணி, எனக்கு இங்கிருந்து தான் சத்தம் வந்ததுன்னு சொல்றேன்ல. ஆமா, அந்த சத்தம் எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியலையே.
ஆ.
வாணி, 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 நீ டிஷர்ட் போட்டிருக்கியா?
என் டிஷர்ட்டை தொட்டு பார்த்துட்டான் பாரு.
ஆ, இல்லையேங்க.
இல்லையா?
என்னது சத்தம் அங்கிருந்து வருது? நீ இங்க தானே உட்காந்துருக்க?
அது அது
ஏய், யாரா நீ? வாடா வெளியில வாடா, வா, எந்திரா, வாடா வெளில வாடாங்கற, வாடா.
என்னங்க என்னங்க
ஏய், இது எத்தனை நாள் நடந்துட்டு இருக்கு? எனக்கு கண் பார்வை வந்ததை நினைச்சு இப்பதாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என்னங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுதுங்களா?
முன்ன விட நல்லாவே தெரியுதுடி. கண் பார்வை வந்த உடனே இந்த கருமத்தையெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதியிருக்க போல. எனக்கு கண்ணு தெரியாத சாக்கா வச்சுக்கிட்டு இப்படிலாம் என்ன ஏமாத்திட்டு இருக்கியா? பதில் சொல்லுடி. இவனை என் வீட்டுல எவ்வளவு நாளா தங்க வச்சிட்டு இருக்க?
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க. ஏதோ தெரியாம ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம்.
அப்படின்னா எனக்கு கண்ணு தெரியாத சாக்கா வச்சுட்டு இவனை வீட்டுக்கு வர வச்சு இவன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியா? ஒரே வீட்டுல உனக்கு ரெண்டு புருஷன் கேக்குதாடி?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என்ன தயவு செஞ்சு இதுக்காக தண்டிச்சிடாதீங்க. ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படி தப்பு பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்கு பண்ணது பெரிய துரோகம் தாங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
சாரி சார், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன். தெரியாம பண்ணிட்டேன் சார். என்னை விட்டுருங்க சார், நான் போயிடுறேன். என்னை மன்னிச்சிருங்க சார். தப்புலாம் என்னோடது தான். வாணி மேல எந்த தப்பும் இல்லை. நான் தான் கம்பல் பண்ணி இங்க வந்தேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார். இனிமேல் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் வரவே மாட்டேன்.
அடச்சி, முதல்ல வெளில போடா. திரும்ப என் கண்ணில் பட்டனா கதையை முடிச்சிருவேன். என்ன வாணி இது? உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். எனக்கு துரோகம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. உன்னை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேனடி. என்னை எப்படி ஏமாத்திட்டியேடி.
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க. கனவுல கூட உங்களுக்கு துரோகம் பண்ண நினைக்க மாட்டேங்க. தயவு செஞ்சு என் தப்ப மன்னிச்சு என்ன ஏத்துக்கோங்க.
எந்திரி. தப்புங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடியதுதான். ஆனா திரும்பவும் அது நடக்காம பாத்துக்கோ, புரியுதா?
சாரிங்க.